Welcome to Thanvika samayal.
இன்றைக்கி நம்ம மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கெண்டை மீன் வாங்கிட்டு வந்தாங்க அப்பா. இது வந்து ஆற்று மீன், அதனால் நல்லா க்ளீன் பண்ணணும். நான் வச்சுட்டு அருவாமனை வச்சுருக்கேன். கத்திரிக்கோல் வச்சுருந்தீங்கனாலும் இதே ப்ராசஸ் தான், அதில் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இன்னும் இந்த மாதிரி அருவாமனையில் அரிஞ்சு எடுத்துக்கிறேன். சைடில் இருக்க எல்லா பிளாலையும் ரெண்டு பக்கமும் அரிஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி சாம்பல் தொட்டு நான் அரிஞ்சிக்கிறேன். சாம்பல் இல்லைனா கூட மண்ணை தொட்டுட்டு அரிஞ்சிங்கன்னா க்ரிப்பாக கிடைக்கும். மீன் வந்து வழுக்கி வழுக்கி போகும், அதனால ஏதாவது க்ரிப்பாக வேணுங்கிறதுனால தொட்டுக்கிட்டு அரிஞ்சிங்கன்னா இந்த மாதிரி அரிஞ்சிடலாம் ஈஸியாக. எல்லாத்தையுமே நாலு பக்கமும் பிளாலை எடுத்துகிட்டு நடுவில் மண்டையை இந்த மாதிரி கட் பண்ணிடணும். மண்டையை கட் பண்ணி வச்சிடலாம். அப்புறமா மண்டையை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது உள்ளார குடல் எல்லாம் இருக்கும், இது எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ இது வந்து செனை மீனாக இருக்குது, அதனால் செனையை தனியாக எடுத்துகிட்டு, செனைனா மீனோட முட்டை, அதை தனியாக எடுத்து அதை பொரியல் பண்ணிடலாம். முட்டை முட்டையோடு சேர்த்து அதையும் சேர்த்து பண்ணோன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதோடய வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதை தனியாக எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணணும். இதை பாருங்கள், நிறைய இருக்குது. இந்த சித்திரை மாதம் இந்த டைம்லலாம் மீன் வாங்கினா நல்லா செனை மீனாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கிற மீன்லலாம் ரொம்ப செனை இருக்காது. இந்த டைமில் தான் செனை மீன் கிடைக்கும். இது மாதிரி அம்மா சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. அதனால் எடுத்து அதை க்ளீன் பண்ணி தனியாக வச்சாச்சு. அது அப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து க்ளீன் பண்ணிடணும். இப்போது அரிஞ்சிடலாம். பிளாலை இந்த மாதிரி அருவாமனையில் இப்படி இழுத்திங்கன்னா வந்துடும். கத்திரிக்கோலாக இருந்தால் கத்திரிக்கோலோட முனையில் இப்படி நாலு ரெண்டு பக்கமும் சிக்ஸாக்காக தேய்ச்சிங்கன்னா வந்துடும். அது மாதிரி நல்லா எடுத்துகிட்டு பிளாலை எடுத்துகிட்டு வாழை அரிஞ்சு போட்டுடுறேன். இப்போ மண்டை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மண்டையோட சைடில் ஒரு பிளால் மாதிரி இருக்கும், அதை எடுத்துகிட்டு உள்ளார ரெட் கலரில் இருக்கும். அது பார்த்திங்கன்னா அதை திறந்து பார்த்திங்கன்னா உள்ளே ரெட் கலரில் இருக்கும். அதை எடுத்துடணும். அதை எடுத்துகிட்டு தான் சமைக்கணும். அந்த செதில்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துடணும். இதை பாருங்கள், ரெட் கலரில் இருக்குது. ரெட் கலரில் இருக்குன்னா ஃப்ரெஷ்ஷான மீனுன்னு அர்த்தம். இதை எடுத்து போட்டுடலாம். சரியாக க்ளீன் பண்ணாமல் சமைச்சிங்கன்னா ஸ்மெல் வரும், அதனால் நல்லா க்ளீன் பண்ணிடணும். எல்லாத்தையும் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு பின்னாடி மண்டையோட பின்னாடி கருப்பாக இருக்கும், அதை அருவாமனையிலேயும் சுரண்டி எடுக்கலாம். இல்லைனா தேய்க்கும் போது நல்லா தேய்ச்சிங்கன்னா அது வந்துடும். ஃபுல்லாக எடுத்துட்டேன். அது ரெட் கலராக இருக்கிறத எடுத்துகிட்டு உள்ளே வெளியிலேயும் வெளிப்பக்கமும் கொஞ்சம் குடல் ஒட்டிகிட்ருக்கும், அதையும் எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான், மண்டை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்ததாக தேய்க்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சொர சொரப்பான கல்லில் மீனை தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பிளால் ஒட்டியிருக்கும், அதுவும் வந்துடும். தண்ணியை ஊற்றி குளிப்பாட்டி குளிப்பாட்டி தேய்ச்சிடுங்க. இது பாருங்கள், நல்லா பிளால் போகுது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டியிருந்தால் இதில் வந்துடும். இதுக்குன்னு தனியாக ஆணி மாதிரி விற்கிறாங்க, அதை வச்சு சுரண்டிங்கன்னா அதுக்கப்புறம் தேய்க்கும் போது பிளாலே வராது, அதிலே எல்லாமே வந்துடும். அது வச்சுருந்தேன், இப்போ மிஸ் ஆகிடுச்சி.
இதை நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு மீனையும் நல்லா தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு அதெல்லாம் இருக்கும், வள வளன்னு இருக்கும், எல்லாமே போயிடும். மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நல்லா கட் பண்ணிவிட்டு சமைக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட நாலு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்பா. ரெண்டு கெண்டை மீன், ரெண்டு சிலேபி மீன். நான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ மண்டையோட பின்பக்கம் கருப்பாக இருக்கும், அதை இது மாதிரி தேய்ச்சிங்கன்னா அதை பாருங்கள், தனியாக தோல் உறிஞ்சிட்டு வந்துடும். தோலை பிச்சு எடுத்துடலாம். அருவாமனையிலையும் இல்லை கத்தியாக இருந்தாலும் சுரண்டி எடுத்திங்கன்னா அது தனியாக வந்துடும். அதையும் பிச்சு எடுத்துகிட்டு நல்லா எல்லாமே தேய்ச்சிட்டிங்கன்னா மண்டையில் கொஞ்சம் கொஞ்சம் வள வளன்னு இருக்கும், எல்லாமே சுத்தமாக வந்துடும். இது மாதிரி நாலு மீனையுமே சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். குட்டி குட்டி பீஸாக போட்டுட்டேன். முழு மீனாக சிலேபி மீன் போட்டிருக்கேன். இவ்வளோதான் க்ளீன் பண்ணுறது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.